பிரான்சின் பல நகரங்களில் செயல்படுத்தப்பட்ட புதிய அபராத முறை பெற்றோர்களுக்கிடையே அதிர்ச்சியையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. தாமதமாக வருவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் பிள்ளைகளை தாமதமாக அழைத்துச் சென்றால் பெற்றோர்களிடம் அபராதம் வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கம் பெற்றோர்களின் அதிக பொறுப்புணர்வை ஊக்குவிப்பதாக நகரசபை நிர்வாகங்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் தாமதமாக வரும்போது பிள்ளைகளின் பராமரிப்பு ஊழியர்களின் தனிப்பட்ட நேரம் பாதிக்கப்படுவதை தவிர்க்கவே இம்முறை வகுக்கப்பட்டுள்ளது. போர்தோ, மார்சே உள்ளிட்ட பல நகரங்களில் இந்த நடைமுறை ஏற்கனவே அமுல்படுத்தப்பட்டுள்ளது. துலூஸ் நகரம் போன்ற இடங்களில் பெற்றோருக்கு இது தொடர்பான விளக்க கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. 15 நிமிடங்கள் தாமதமானதற்காக 5 யூரோ அபராதம் விதிக்கப்படுகிறது. வடபிராந்தியத்தில் உள்ள பாடசாலைகளில் இதே முறை நடைமுறையில் உள்ளது. முதல் தாமதத்திற்கு 5 யூரோவும் இரண்டாவது தாமதத்திற்கு 15 யூரோவும் அபராதம் விதிக்கப்படும். துலூஸ் நகரம் மேலும் ஒரு கட்டுப்பாடாக பாடசாலை தொடங்கும் நாளிலிருந்து தாமதமாக வரும் பெற்றோருக்கு 30 யூரோ அபராதம் விதிக்கிறது. இந்த தொகை பராமரிப்பு ஊழியர்களின் கூடுதல் நேர சம்பளத்திற்கு சமமானது. இது தண்டனை அல்ல எனவும் நகர மண்டபம் விளக்குகிறது. எனினும் இதன் விளைவாக தாமதமாக வரும் பெற்றோர் எண்ணிக்கையும் குறைந்திருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். எனினும் பெற்றோர் கவுன்சில்களின் கூட்டமைப்பு இந்த நடவடிக்கையை கடுமையாக எதிர்க்கின்றமை குறிப்பிடத்தக்கது.